கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபதாம் நாளுக்கான சிந்தனை துணுக்குகள். நீ எப்படி ஜீவிக்கிறாய் என்பதே முக்கியம். மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது வருஷம் அவன் மரித்தான். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஏழு. மெத்தூசலா என்பதற்கு அவன் மரிக்கிறான் என்று ஒரு பொருளுண்டு. வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ள அனைவரிலும் மிக அதிக நீண்ட நாட்கள் வாழ்ந்த ஒருவன் தன்னோடு கூட மரணத்தை எப்பொழுதும் சுமந்து கொண்டிருந்தான் என்பது நம்மை சிந்திக்க செய்கிறதன்றோ? பூமியில் அவன் அவ்வளவு நீண்ட காலம் வாழ்ந்தபோதிலும் அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் என்பதைத் தவிர வேறு எதையாகிலும் செய்ததாக கூறப்படவில்லை என்பது பரிதாபத்திற்குரியது. தேவன் அவனுக்கு ஆரோக்கியத்தையும் மற்ற பல நன்மையான காரியங்களையும் கொடுத்திருந்த போதிலும் தேவ மகிமைக்கென்று அவன் யாதொரு காரியத்தையும் செய்யவில்லை. நீங்கள் எவ்வளவு காலம் ஜீவிக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல, ஆனால் நீங்கள் எப்படி ஜீவிக்கிறீர்கள் என்பதே முக்கியமானது. உங்கள் நாட்களை எண்ண வேண்டாம், ஆனால் உங்கள் நாட்களை எண்ண தகுந்தவையாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மிகச்சிறந்த சாதனையின் நாளாக இருக்கட்டும். நித்திய விலைமதிப்புள்ள காரியங்களிலேயே உங்களுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் மூலதனமாக வைத்து செயல்படுவீர்களாக. பதினேழு வயது நிரம்பிய ஒரு பெண் பிள்ளை மரித்து கர்த்தரோடு இருக்கும்படியாகச் சென்றாள். அவளுடைய ஜீவியம் சுகந்த வாசனை உள்ளதாகவும் கனி கொடுக்கக்கூடிய ஒன்றாகவும் இருந்தது. தன்னுடைய வாழ்க்கையின் வாலிப பருவத்தில் அவள் எடுக்கப்பட்டதை குறித்து அனைவரும் துக்கமடைந்தனர். கர்த்தர் ஏன் அவளை அவ்வளவு இளம் வயதிலேயே எடுத்துக்கொண்டார் என்று ஒரு விசுவாசி கர்த்தரிடம் கேட்டார். அப்பொழுது அவர் ஒரு செப்பனம் கண்டார். அதில் அந்த பெண் பிள்ளை பரலோகத்தில் இருந்தாள். அவளை ஒரு தேவதூதன் மற்றொரு தேவதூதனுக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டிருந்தான். இவளுக்கு எண்பத்தி ஐந்து வயது என்று அத்தூதன் சொல்லிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த விசுவாசி நித்திரையை நின்று விழித்துக் கொண்டார். கர்த்தர் அவரிடம், அவள் சரீரப்பிரகாரமாக பதினேழு வயதுள்ளவளாக இருந்தாள், ஆகிலும் ஆவிக்குரிய பிரகாரமான அவள் பூர்ண வயதை அடைந்து விட்டாள். நான் என்னுடைய வேலையை அவளில் செய்து முடித்து விட்டேன். அவள் தன்னுடைய ஜீவியத்தின் வேலையை முடித்து விட்டாள் என்று கூறினார். நம்முடைய ஜீவியத்தின் வேலையை முடித்துவிட தேவன் நமக்கு கிருபை தருவாராக.